அனைவருக்கும் வணக்கம். யாரெல்லாம் ஆன்லைன்ல இருக்கீங்களோ வந்து ஒரு மெசேஜ் ஒன்று போடுங்க. காண கருங்கோயிலை காதல் ஓர் பவந்தி. முதல் நாள் லைவ் யாரெல்லாம் வந்திருக்கீங்க வாங்க.
போடாதீங்க.
லைவ் போட்டிருக்கேன், போய் பாருங்க போன்ல.
ஹலோ, வணக்கம்.
நிறைய பேர் போய் பார்ப்பாங்க. வாங்க வாங்க, வணக்கம். ரெண்டு பேரும் ஆன்லைன்ல இருக்கீங்க. யாரெல்லாம் இருக்கீங்க ஒரு மெசேஜ் போடுங்க.
வாங்க வாங்க, பதிமூணு பேர் ஆன்லைன் இருக்கீங்க, ரெண்டு லைக் வந்திருக்கு. யாரெல்லாம் ஆன்லைன்ல இருக்கீங்க கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க. இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் லைவ் இந்த சேனலுக்கு. இந்த சேனல் டார்ச்சர் டார்லிங் சேனலுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் லைவ். நான் லைவை ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரே ஒரு நிமிடம். அனீஷ் குமார், அனிகேஷ் குமாரா? ஹாய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு சண்டே, என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பாடு? விமல் விமல் ஹாய் இருக்கீங்க. Hi bro, hi. Jeevan Abhishek hi bro, hi. வாங்க, மறக்காம ஒரு லைக் பண்ணி போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் போய் பாருங்க, வீடியோஸ்லாம் பாருங்க, பிடிக்கும். லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சஜஸ்ட் பண்ணுங்க. இதுதான் நம்ம சேனலுடைய ஃபர்ஸ்ட் லைவ். இப்போ தான் வந்து அப்ரூவ் ஆயிருக்கு லைவுக்கு. இருபத்தி மூணு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ரெண்டு லைக் வந்திருக்கு. வேற யாரெல்லாம் ஆன்லைன்ல இருக்கீங்க? விமல்குமார் ப்ரோ எங்கேருந்து பேசுறீங்க? அனிகேஷ் குமார் எங்கேருந்து பேசுறீங்க? அப்புறம் ஜீவன் அபிஷேக் ஹாய் ப்ரோ சொல்லியிருக்கீங்க. ஹாய், எங்கேருந்து பேசிட்டு இருக்கீங்க? எந்த ஊர்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் டிலே ஆகும்னு நினைக்கிறேன். Ankit Ankit hello, hi, hello hello, வணக்கம். வாங்க வாங்க, வணக்கம். புதிதாக வந்திருக்கீங்க எல்லாரும் நம்ம சேனல். இந்த சேனல் புதுசு. மூணாவது லைக் போட்டிருக்கீங்க. மூணாவது லைக் போட்ட நண்பருக்கு ரொம்ப நன்றி. நாற்பத்தி ஏழு பேர் ஆன்லைன்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க. மூணு லைக் வந்திருக்குது. அப்படியே ஒரு எல்லாரும் ஒரு லைக் ஒன்று போட்டு நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் வணக்கம், சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? பாபு வாங்க, வணக்கம் வணக்கம் ப்ரோ. சாப்பிட்டேன் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து மீன் மீன் குழம்பு வீட்டில். வேற ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை, மீன் குழம்பு தான். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சண்டே என்ன ஸ்பெஷல்? நாலாவது லைக் போட்டிருக்கு, நீங்கள் தான் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Okay, thank you thank you. நாலாவது லைக் போட்டிருங்க. எஸ்டி பிரகாஷ் கேமிங் ஹாய்லா அப்படின்னு போட்டிருக்கிறீங்க. நட்பு அப்படியா? ஓ ஹாய்லா. அது வந்து இந்த மலேசியா சை சிங்கப்பூர் சைடில் இப்படி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்களா? Okay, hi hi hi.
என்னமோ இங்கிலீ ஹிந்தியில போட்டிருக்கிறாரு, என்னமோ சிம்பிள்லாம் போட்டிருக்கிறாரு, அது என்னன்னு தெரியல, ஹிந்தி தெரியாது. ஓகே பரவாயில்ல. ஹாய் அண்ணா போட்டிருக்கீங்க. Salem version two point O. வாங்க வாங்க. ஹாய் ப்ரோ, ஹாய். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அன்கிட் அன்கிட் என்னது, என்ன மெசேஜ் எது? இது என்னமோ சமோசா மாதிரி இருக்கிறீங்க. ராதே ராதே அப்படின்னு பிரிஜேஷ் பிரிஜேஷ் அப்படிங்கிற ஒரு சேனல்லேருந்து நம்மகிட்ட ஒருத்தவங்க பேசிட்டு இருக்காங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொஞ்சம் நல்லபடியாக பேசுங்க நம்ம சேனல்ல. அண்ணா உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. உங்க பேர் என்ன? என்னுடைய பேர் உதயா. நான் சென்னையில் இருக்கிறேன். இந்த சேனல் வந்து ஏற்கனவே ஒரு சேனல் வச்சிருக்கிறேன். அந்த சேனல் பேர் சம்சா மின்சா அப்படின்னு ஒரு சேனல் வச்சிருக்கிறேன். யாராவது ஒரு சில பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த சேனல் புதுசு, இந்த ஆரம்பிச்சு ஒரு நா நாலஞ்சு நாள் இருக்கும். இரநூறு சப்ஸ்கிரைபர், இரநூத்தி அஞ்சு சப்ஸ்கிரைபர் இருக்குது. இப்போதான் லைவுக்கு வந்து அப்ரூவ் கிடைச்சிருக்குது, அதனால இப்போ போட்டிருக்கிறேன். பிரிஜேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்தார். ராதே ராதேன்னு சொல்லியிருக்காரு. என்ன அது, என்னது பாட்டா இல்லைன்னா வேற ஏதாவது லாங்குவேஜா, அது என்னன்னு தெரியல.
என்னோட கிளிப்ப பாத்தீங்களாங்க?
நேற்று கொடுத்தியாதா?
கிளிப்பு தனியா போடுற கிளிப்பு.
நேற்று கொடுத்திய கை கைட்டு கைட்டி அதுவா?
அதுல இது வேற.
நான் பார்க்கல. அண்ணா உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. சேலம் வெர்ஷன் டூ. நீங்க என்ன மாதிரி போட்டிருக்கிறீங்க? என் சேனல் நேம் சொல்லுங்க. அதான் சொல்லிட்டேனே, சேலம் மதிய வணக்கம். உமாராணி மதிய வணக்கம் சொல்றாங்க. எங்கிருந்து பேசுறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? உமாராணி அவர்களே, அண்ணா என் சேனல் நேம் சொல்லுங்க. அதான் சொன்னேனே, Salem version two point zero. அதானே சேலம் தானே, இல்லை வேற எதுமா? தவறா படிச்சுட்டு இருக்கேனா? நீங்க என்ன மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க உங்க சேனல்ல? நான் போய் பாக்குறேன். அப்புறம் இடையில ஒரு கேமிங் சேனல் மாதிரி ஒன்று ஒருத்தர் வந்தாரு, எஸ்டி பிரகாஷ் கேமிங். இருக்கீங்களா? ஹாய் நட்பு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஆளை காணோம். எல்லாம் பாக்குறீங்க, மறக்காம ஒரு லைக் ஒன்று போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். லைக் போட்டா இன்னும் கொஞ்சம் சேனலுக்கு சஜஸ்ட் பண்ணும். அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை.
உங்க சேனல்ல வந்து முருகன் படம் வேல்லாம் இருக்குது. பார்த்துட்டேன். சேலம் ஆத்தூர் வெத்தலை அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. இருபது சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஓகே, நான் உங்க சேனல் பார்க்குறேன். மீன் குழம்பு, மீன் குழம்பு, அது அந்த பூ வந்து தலையில் வைக்கிற பூவா? மீன் குழம்பு. Okay okay. பாறை மீன், ரைட்டு, தெரியுது. அப்புறம் வேற யாரெல்லாம் ஆன்லைன்ல இருக்கீங்க? அஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அஞ்சு பேர்ல ஒரு லைக், இன்னும் ஒரு லைக் போட்டா ஒரு அஞ்சு வந்துடும். அஞ்சுக்கு அஞ்சு சரியா போகும். நீங்க மறக்காம யாராவது அஞ்சு பேர் சொன்னோடனே யாரையும் காணோம், ஒரு ஆளுக்கு போச்சு. முதல் நாள் லைவ்ங்கிறதுனால யாரும் வரல, யாருக்கும் தெரியலன்னு நினைக்கிறேன். ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம், நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கோம். ஆனால் யாரும் இந்த டைமிங் வரலன்னு நினைக்கிறேன். நாலு பேர் வந்திருக்காங்க. இன்னொரு லைக், இன்னொரு லைக் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வேற யாராவது இருந்தால் மெசேஜ் பண்ணுங்க. உங்கள் சேனல் இன்னைக்கு தான் பார்த்தேன், இன்னைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. அப்படியா? ஓகே ஓகே, நன்றி, மிகவும் நன்றி. உங்கள் சேனலை நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். உங்கள் சேனலை பார்க்குறேன். உங்கள் சேனலில் தொடர்ந்து வீடியோ போடுறீங்களா அப்படின்னா நான் சப்போர்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக. வேற யாரெல்லாம் ஆன்லைனில் இருக்கீங்களோ ஒரு மெசேஜ் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் மட்டும் போடலாம். இது ஏன்னா முதல் லைவ், யாரும் தெரியாது. நம்ம சேனல் இப்போ தான் லைவ் ஃபஸ்ட் டைம் போட்டுக்கிறோம், அதனால இந்த தெரியல. தொடர்ந்து நம்ம டைம் கிடைக்கும் போது தான் போட முடியும் இந்த சேனலில். எப்பயுமே என்னோட அந்த சேனல்லையும் சரி, அதில் ஒரு ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பது பேர் இருக்காங்க அந்த சேனலில். இந்த சேனல் புதுசுங்கிறதுனால அதில் ஒரு இரநூத்தி அஞ்சு இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு தான் லைவ் ஓப்பன் ஆச்சு. நான் வந்து ஐம்பதுக்கு மேலேருந்து ட்ரை பண்ணுறேன். உடனே கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன். இப்போ போட்டு பார்த்தா ஓப்பன் ஆயிடுச்சு. சரி, கொஞ்சம் சும்மா கொஞ்சம் நேரம் போடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து லைவ் வந்துருக்கிறேன். அப்படியே அஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம ஒரு லைக் ஒன்று போடுங்க, லைக் போடுங்க. அண்ணா நான் இப்போ தான் பன்னெண்டாவது படிக்கிறேன். அப்படியா? Okay okay okay. உங்கள் சேனலில் வந்து வீடியோஸ் போடுறீங்களா? நிறைய வீடியோஸ் போடுறீங்க, உங்களுக்கு க்ரோ ஆகணும் அப்படின்னா நம்மளோட ஹெல்ப் கண்டிப்பாக பண்ணுவோம்.
Hi, I am Telugu. Hemanth F F. Hemanth, okay okay. Hi bro, hi. எப்படி இருக்கீங்க? How are you? தெலுங்குலேருந்து பே நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க. அஞ்சாவது லைக் யாரோ போட்டிருக்கீங்க. Fifth like, thank you thank you Hemanth. வேற யாராவது ஆன்லைன்ல இருக்கீங்களா? வாங்க வந்து பேசுங்க. எட்டு வீடியோஸ், சிக்ஸ்டி நைன் சப்ஸ்கிரைபர்ஸ், அறுபத்தஞ்சு வீடியோ போட்டிருக்கிறாரு ஹேமந்த். ஓகே, பார்க்குறோம். வேற யாரும்? I am big fan of Vijay Thalapathy. Okay, அப்படியா? Super super. எனக்கும் விஜய் பிடிக்கும். நம்ம மச்சான் லைவ் போட்டிருக்கிறாரு, சேக்கிழார் மச்சான். இங்க யாராவது தெரிஞ்சவங்க இருக்கீங்களா? நம்ம சேனல்ல புதிதாக வராம பழசா நண்பர்கள் யாராவது இருக்கீங்களா? கொஞ்சம் வந்து அவங்க வந்தா இருந்தா பேசுங்க, பார்த்துட்டு மட்டும் இருக்காதீங்க. மெசேஜ் வருது, வேற ஒன்றும் இல்லை. சரி ஓகே, கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் இன்னைக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் where is your location and state? நான் வந்து Chennai. My location Chennai, Tamil Nadu, Tamil Nadu state. நீங்க அதாவது where are you starting from? Where are you வாட்சிங் this live from? Hemanth bro, see my channel. It's not a language oriented channel, just only acting. All type of language can understand my videos. This channel only. I, I am in A P, Andhra Pradesh. Okay, okay, super, super. Thanks for coming and uh, please subscribe my channel. Uh, it will help you.
My phone எங்க? My phone
My phone பார்த்துட்டு இருக்கேன்.
சொல்லுங்க, நானே பார்க்குறேன்.
ஏழு லைக் வந்துச்சு, பரவாயில்லையே. ஓகே அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Okay okay, thank you thank you Hemanth bro. நம்ம watch my videos, subscribe please, and other live please come support me.
Okay, fifteen minutes done. This now live is uh, closed. After some time we will meet through live. Okay, thank you. Bye bye. முடிச்சிடலாமா? லைவிற்கு புதிதாக முதல் லைவுக்கு வந்த நண்பர்கள் அனைவருக்கும் மிக மிக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே மச்சான், பாய். மச்சானா? மச்சான்னு கூப்பிடுறது ரெண்டு மூணு பேர் தான் நம்மளை கூப்பிடுவாங்க. சரி, ஓகே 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 மச்சான், பாய் பாய் பாய். சரி, ஓகே, பாய். இதோட முடிச்சுக்கலாம்.